ஏய் பிங்கி, வாங்க வா வாடி.
ஹாய் ராமகிருஷ்ணன். ரெண்டுமே தான். இந்துவும் சரி, கிறிஸ்டினும் சரி. இங்கே ஆக்சுவலாக மாடு வந்திருக்கு. ஹாய் வணக்கம். அதனால் மாடை வந்து துரத்தி விடுறதுக்காக இல்லை, அது சும்மா கத்திட்டுருக்காங்க எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ். ఇంకా టైం ఫిక్స్ చేయలేదండి. చేసినామంటే నేను చెప్తానండి. ట్రై చేస్తాను 9కి వచ్చేదానికి. Hi. Thank you Sivakumar brother. Thank you. சென்னைங்க தீபு. ஹாய். ஷானு இது வரைக்கும் நான் regular live time keep up பண்ணது கிடையாது. But I try. நாளையிலேருந்து ட்ரை பண்ணுறேன். ஒரு 8:30லேருந்து 9:30க்குள்ளே வரேன்.
பாப்பா வா. பப்பாளோ.
Thanks Senthil brother. Hi Panneerselvam brother, எப்படி இருக்கீங்க?
ஏ பாப்பாளோ.
பாப்பா Instagram idea? Daddy ID name சொல்லு.
ah. எந்தம்மா?
ஐடி நேம் சொல்லு இன்ஸ்டாகிராமில்.
Satish official not not.
எத்தனை நாட்டு?
0000.
Satish official 0000.
Satish போட்டால் நாட் நாட்னு போட்டால் வரும்.
Veg fried ரைஸுங்க. Hi Prakash. Hi. Veg fried ரைஸுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
வா பட்டு. ஏ பாப்பல வா. பாப்பலா.
தூக்கம் வருதுங்க. நீங்கள் தூங்கலையா? உங்களுக்கு தூக்கம் இல்லையா? பாப்பா மீன்ஸ் அவள் பேர் பாப்பா. எங்கள் வீட்டு குட்டி.